உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
எனக்கு வரம் ஒன்று வேண்டும் தாயே.
வரமா பக்தா, என்னையே கோரி கலந்தோம் இருந்தா உன் தவத்தை வச்சு நான் உனக்கு காட்சி கொடுத்தேன்.
ஆமா. உண்மை
ஆனா நீயோ வரம் வேண்டும் என்று கேட்கின்றாய்.
உண்மை.
பக்தா, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், தடையில்லாமல் தாராளமாக நான் தருகிறேன்.
இந்த உலகத்தில் எவரும் பெறாத வரம், எவருக்கும் தெரியாத வரம், அப்பேற்பட்ட வரத்தை எனக்கு அளிப்பேன் என்று நீங்கள் வாக்குறுதி கொடுத்தால் நிச்சயமாக நான் வரத்தை கேட்கிறேன்.
பக்தா, நீ கேட்கும் வரத்தை நிச்சயமாக நான் அளிப்பேன், தடை என்பதே இல்லை.
ஆம் ஆம், தடை என்பது கிடையாது. தாயே, இந்த உலகத்தில் வாழ்கின்ற உயிர்கள் அனைத்தும் பிறப்பது ஒரு நாள், இறப்பது ஒரு நாளாக இருக்கிறது.
பக்தா, உண்மைதானே?
ஆனால் இந்த மாயாசூரன் அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக உன்னை கோரி தவத்துக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
ஏழு கடல் தாண்டி அடுத்து பார்க்கிறேன். அந்த வட்டப்பாறை மீது பெரிய ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்திலே ஒரு பொந்து, அந்த பொந்துக்குள் ஒரு கிளியானது வாழ்கிறது. எனது உயிரானது அந்த கிளியினுள் அடைத்து வைக்க வேண்டாம். இந்த விஷயம் எவருக்கும் தெரியக்கூடாது. இதற்கு நீங்கள் வரத்தை எனக்கு வாரி வழங்க வேண்டும் தாயே.
பக்தா, ஏழு கடல், ஏழு கடலுக்கு பால் திருப்பார் கடல்.
ஆ, ஏழு கடல், திருப்பார் கடல். ஆம்,
அந்த திருப்பார் கடலிலே ஒரு வட்டப்பாறை, அந்த வட்டப்பாறையிலே ஒரு பெரிய ஆலவிருட்சம், அந்த ஆலவிருட்சத்திலே ஒரு பொந்து, அந்த பொந்துக்குள்ளே ஒரு பச்சைக்கிளி உயிரானது பதுங்கி வாழ வேண்டும் வரத்தினை கேட்கிறாய்.
வட்டப்பாறை, பொந்து. உண்மைதான்.
அப்படிதானே?
ஆம்
நீ கேட்கும் வரத்தினை தலையில்லாமல் தருகிறேன், இதை பெற்றுக்கொள். ஓ
தாயே, இருந்தாலும் தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள்.
இருந்தாலும்
33 தேவரையும் நம்ப முடியாது, அவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள். ஆகையால் நீங்கள் யார்? உலகை படைத்தவர்கள், உலகில் உள்ள ஜீவராசியை படைத்தவர்கள், இந்த உலகத்தை ஆட்கொள்ளும் காளி உங்களுக்கென்று தனி ஆலயம் அமைப்பதோடு 108 அவதாரம் எடுத்து இந்த பூவுலகில் உங்கள் பெருமையை நிலைநாட்டியவர்கள். ஆகையால் எனது உயிர் அந்த திருப்பார் கடலிலே இருக்க அந்த ஆழ விஷயத்தில் இருக்கிறது எவரிடம் சொல்ல மாட்டேன் என்று எனக்கு நீங்கள் சத்தியம் செய்து தர வேண்டும் தாயே.
பக்தா, நான் வரவழைத்த இந்த உண்மை ரகசியத்தை உன்னையும் என்னையும் தவிர வேறு யாருக்கும் கூற மாட்டேன். இதுவே சத்தியம்.
தங்கை நாடே தாயே, தங்கை நாடே, இனி உலகத்தில் வாழ்வதற்கு எனக்கு என்ன தேவை? இப்போது புறப்படுகிறேன். என்னால் முடிந்த வரையிலே அனைவரும் எதிர்கொள்கிறேன், வெற்றி பெறுகிறேன். தாயே, நான் சென்று வரட்டுமா?
சென்று வா.
அன்பார்ந்த நாடகலா ரசிகர் மக்களே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் அடுத்த உத்தரமேரூர் மாவட்டம் உத்தர
இன்பம் பொங்கும் வெண்ணிலா, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசும், இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, அது உன்னை கள்ளி மௌன மொழி பேசுதே. இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே. ஏங்குதே, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே. ஆ இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, இனி உன்னை கள்ளி மௌன மொழி பேசுதே. இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே.
அடடே, அம்மா குட்டி போட்டுக்குது.
ஆமாடா, ஆடு அவங்க
அடே பட்டு குட்டிய எப்பா ஐயா, கையை பார்த்தா உன்ன மாதிரியே இருக்கு, காலை பார்த்தா அம்மா மாதிரியே இருக்குது, முகம் பார்த்தா மட்டும் என்ன மாதிரியே இருக்குது.
தவறா பேசாத. அவங்க முழுவாது இருக்கிற நேரத்துல யார் அதிகமா பார்த்துனே இருக்கிறாங்களோ அவங்க ஜாடியா கூட இருக்கலாம்.
அதான் நான் தான் அம்மாவை பார்த்துக்கினே இருப்பேன், பார்த்துக்கினே இருப்பேன்.
ஏய்
அதான் அதான் கூடயே. எப்பா
பாருங்க,
ஏம்மா, இவர்தான் அப்பாவை குழந்தைக்கு.
இல்ல நான் இல்ல,
நான் அப்பா.
இத பாருங்க,
உங்களுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டோம் நாங்க. சொல்லுமா.
ஏதோ அந்த அன்னை நல்லால அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆமாங்க, ஆமா.
ஆமாங்க, ஒரு குழந்தை பிறந்த உடனே அளவில்லாத சந்தோஷம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு குழந்தை பிறந்தா அவன் பிற்காலத்துல எப்படி இருக்கணும், எப்படி எல்லாம் வாழணும், எல்லா வழிமுறை ஒரு பெற்ற தாய் தான் கத்து தரணும்.
அதான் உண்மை.
பிறப்பு குழந்தைக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியாது.
தெரியாதுங்க. அத்தான் அத்தான், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே.
செவ்வந்தி பூவினை தொட்டிலை கட்டி வைத்தேன்.
ஆ,
நாளாரோ என தாளாட்ட இந்த பச்சை கிளி கோரி செவ்வந்தி பூவினில் தொட்டிலை கட்டி வைத்தேன். ஏண்டா அது கோயந்தியால கல்லற, அது பால் மாதிரி பந்தாடுறீங்க.
நீங்க தப்பா நினைக்காதீங்க. இந்த துணியில மூட்டை கட்டுவாங்கல்ல, அப்ப இறுக்கி கட்டுவாங்களா? நான் துணி மூட்டை நினைச்சு இறுக்கி கட்டுறதுக்கு போயிட்டேன்.
கோயந்த கைத்து மேல காலை வைக்கிறத.
அது சும்மா எப்ப பார்த்தாலும் பீரு பீரு ஆட்டுக்குது. அது அப்படியே காத்தால போறது.
பீரு பீரு நாய் தான், பிராந்தி பிராந்தி நாய் தான். ஏய் சக்,
நான் பாரு.
கண்டனன் கண்டனன்
ஆ
போனா போது அடிக்க கூடாது.
ஐயா ஐயா ஐயா, கலையடியா சோத்திர மாண்டவர். எவ்வளவு அழகா இருக்குது தெரியுமா? அது
ஏய் அழுக்கா இல்ல அழகா.
அழகா அழகா, எவ்வளவு அழகா.
இந்தா வெகு நாளா அந்த
என் பட்டு கொஞ்ச, என் சேட்டு கொஞ்ச, நீ அழாத, அம்மாண்ட பாய்ச்சி குடிப்பியா? நீ குடிக்கலன்னா நான் குடிச்சிருவேன்.
இதுக்கு தான் லோல் போட்டுக்கிற என் மகனா.
ஐயா, ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்களே, அதை பூச்சி வேற வேணாம் சாற்று இல்லை பூச்சி வேற திரும்ப சொல்ல, அது மாதிரி தான் நானா நான் அம்மா நம்ம செய்யாத்தா அரண்மனையில வேலைங்க.
என்னது?
சரி விடு. இத பாருங்க, குழந்தை பிறந்து விட்டது.
ஆமா தேவி.
குழந்தை பிறந்த உடனே நாம் அப்படி இருக்கக்கூடாது. குழந்தைக்கு பிறந்த நேரம் எப்படி இருக்கிறது, என்ன பெயர் சூட்டலாம், என்று பெயர் சூட்டு விழா நடத்தலாம், அதை பார்த்து ஜாதகத்தை பார்த்து ஜோதிட பார்த்து அழைத்து
நா, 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 நா.
புறப்படு.
நா, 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 நா.
இப்பொழுது சென்று அரண்மனை ஜோதிடரை அழைத்து
ஆ ஐயா ஜோசியரே. ஐயா
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
ஆமா, எட்டிக்கோ எட்டிக்கோ எட்டிக்கோ.
நான் எதுவும் மெச்சின்னு வரலையே.
அவரு பிராமணவனா?
ஐயோ நீங்க பிராமணவா, நாங்க சூத்தலவா? சூத்தலவா சூத்தலவா சூத்தலவா?
சுத்தரவா?
அந்த விளக்கமா சொல்ல வேண்டியதில்லவா?
ஆமாங்க.
ஆமா, என்ன விரவாக அழைத்த காரணம் என்று தெரியவில்லையே.
அவருக்கு வேற ஆபரேஷன் பண்ணணுமா?
ஏய், யாருக்கு
ஒண்ணு கூட உருப்படியா பேச மாட்டேடா.
அது இதுங்க ஐயா. உங்களை அழைத்த காரணம் என்னன்னு தெரியுமா? அப்பங்காரன் பட்டுன்னு சாவானா இல்லை லேட்டா சாவானா?
ஏய், ஆனா பாவி, ஒண்ணு சேர்த்துருக்கா.
ஐயா ஐயா எங்க இருக்கிறாருன்னு தானே கேட்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஐயா ஓக்குறார்.
ஏய்,
என்னடா எடுத்து போய் எங்க விட்ட ஐயாவ?
ஐயா என்னை தப்பா நினைக்காதீங்க.
மூதேவி, ஏன் என்ன படிப்பு?
நான் பச்சை படிப்பு அது மாதிரி ஐயா. 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் இந்த ஆவுல இருந்து ஜாங்கிரி பிச்சு போட்ட மாதிரி இருப்பார்.
ஏய் ஐ
அது வரைக்கும் யாருமே இல்லைங்க. அது கர்நாடகத்துக்கு முறை ஏறி போச்சு.
ஏறி போச்சு.
நான் எதை பேசினாலும் அதுக்கு முன்னாடி ஓ போட்டாங்க பேசுவேனே.
அப்படியா?
ஆமாங்க.
கேக்குற பெட்டிக்காரு.
ஐயா
ஏண்டா அப்ப அது ஏறல.
ஆமாங்க.
சரி, மன்னர் எங்க இருக்கிறாரு?
ஓக்குறார்
மிருதங்கார் எங்கிறாரு?
ஓக்குறார்
முகில் பாப்பா எங்க இருக்குதா?
ஓக்குது.
டேய், உன் மனைவி எங்க இருக்குதா?
என் பொண்டாட்டி வீட்டுல இருக்கு.
அது மட்டும் எப்படி வந்து வீட்டுல?
அது அது வி மட்டும் டியூஷன் வச்சு கத்துக்கினேன். ஐயா பாருங்கள் ஐயா. ஐயா பாத்தீங்களா?
வாழ்க வாழ்க வாழ்க.
என்றுமே இல்லாது இன்றைய தினம்
ஆமா ஐயா, உங்களை விரைவாக எதிர்காய்த்தோம் தெரியுமா? சீக்கிரமா நாடகத்துக்கு வந்தா ஒயின் சாப்பாடு நின்று தான் நாங்க கூட்டின்னு வந்திருப்போம்.
டேய், யாரவன் இதுக்கு தாண்டா வைக்கணும் அந்த. ஏய் ஏண்டா, நம்ம கம்பெனிக்கு பேரு போனது அதான். அந்த பழக்கமே யாரும் வச்சுக்க மாட்டாடா.
ஆமா, எல்லாம் அப்படியே ஊத்தி சூத்து மாரி ஊத்திடுவாங்க. அதுல 1ஆம் நம்பர்
அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது அவருக்கு.
இவருக்கு தானே? வா,
யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற?
இவருக்கு தானே? ஐயா உங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமே கிடையாது. நீங்க வார்த்தை சூத்து தெரியாதவர்.
டேய், டேய், சூதுவாது.
அதான் சூதுவாதம் தெரியாதவர். நான் கீழே இருந்து பார்த்தேன், நீங்க சட்டி போடல தானே?
ஆனா எல்லாம் இருக்கிற
ஐயா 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 ஜோசியரே பாருங்க. ஐயா ஜோசியரே, நீங்க இந்த நோட்டு புக்கை தலைகீழ வச்சுக்கிறீங்க, நேரா வைங்க.
இல்லடா, அவர் பார்க்கும் போது சரியா பாப்பாங்க.
சரிங்க, நீங்க கிராஸ் ஒன்று பார்த்தேன் நான்.
என்ன
சரிங்க, ஏன்னா எங்க மன்னர் ஒரு கிராஸ்
டேய்,
கிராஸா நின்னுங்கிறாருன்னு சொன்னேன்.
ஐயா, எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக
எனக்கும் என் மனைவி சூடாதேவிக்கு திருமணம் நடந்து பல வருட குழந்தையே இல்லை என்று அந்த இது உலக ஆழம் ஆதிசக்தியை வேண்டிக் கொண்டு இருந்தோம் அன்னை.
ஆமாங்க,
அந்த அன்னையின் அருளால் இப்பொழுது அழகான ஒரு ஆண்மகன் பிறந்திருக்கிறான்.
ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
அவன் பிறந்த நேரம் எப்படி இருக்குது, அவனுக்கு என்ன பெயர் வைக்கலாம், இவையெல்லாம் பார்த்து சொல்ல வேண்டும்.
ஆமா
ஜாதகத்தை கணிக்க வேண்டும்.
இந்த ஜாதகத்தை கணித்து விளக்கமாக சொல்ல வேண்டும்.
ஆமாங்க, நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஆமா,
ஐயா, ஜாதகத்தில் உள்ளவாறு அப்படியே சொல்ல வேண்டும்.
சுகுணமண்ணா, நான் உரைக்கிறேன் என்று என் மீது உனக்கு வருத்த வேண்டாம்.
இல்லைங்க.
உன்னுடைய மனதை தடப்படுத்திக் கொள்ளுங்கள் ஐயா, தடப்படுத்திக் கொள்ளுங்கள்.
என் மனதை நான் திடப்படுத்திக் கொள்ள வேண்டுமா? என்னையா உரைக்கிறீர்கள்? ஒன்றுமே புரியவில்லையே.
என்ன தெரிகிறதா?
என்ன?
உன்னுடைய மகனுக்கு எந்த நேரத்தில் பிறந்தால் அவனுக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்ற ஜாதகத்தை கணித்து பார்த்தேன்.
ஆமா,
அவன் எந்த வேலையில் பிறந்திருக்கார் தெரிகிறதா?
எந்த வேலை?
மேஷ ராசியில் பிறந்திருக்கின்றான். மேஷம் என்றால் என்ன? ஆடு. ஆடு எதை அழிக்கும்?
பச்சை இலைகளால் அழித்து விடும்.
காட்டை அழித்து விடும்.
ஆமா,
உன் மகன் பிறந்தது மேஷ ராசியில் பிறந்திருக்கின்றான். உன் மகன் வளர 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 உன் நாடு, உன் நாட்டு மக்கள், நீ அழிந்து மண்மன.
வளர வளர என்ன சோதனை ஆண்டவா, என்ன சோதனை! நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும்.
நடக்கும் என்பார் நடக்காதே, நடக்காது என்பார் நடந்து விடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்து விடும். நடக்கும் என்பார் நடக்காது.
நடக்காது.
அழகை பார்த்து
கொடுத்த பல்கள் அழகை பார்த்து ஒருவன் மனம் ஏகி மனம் ஏகி.
கொடுத்த பந்தல் அழகை பார்த்து ஒவ்வொருவன் மதமெங்கே விரித்த பந்தல் வாழும் கண்டு உயரும்
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
அருந்து போனே உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனம் எங்கே, மனம் எங்கே?
அருந்து போன உறவு அறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனமேகி.